நீங்க இப்பாதை செய்வீங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் எல்லாம் இருக்கும் இப்போ நீங்க பாதை செஞ்சுக்கிட்டு போற நேரம் உங்களோட இருக்கிறவங்க இபாதத்தில் குறைபாடு செய்கிற வேலையில அவங்களோட உள்ளத்தில் வருவான் உண்மையிலேயே ஒரு கபுருக்குள்ள வைக்கப்பட்டா கபுருக்குள்ள அல்ல சொர்க்கத்து பூஞ்சொலை ஆக்குவானா அதெல்லாம் சாத்தியமா இப்போ இந்த பல வேலை அடிச்சு மண்ணுக்குள்ள கொண்டு வைக்கிறாங்க இதுக்குள்ள எப்படி சொர்க்கத்துல இன்பம் கிடைக்க போகுது நாங்க நிறைய பேரை பாக்குறோம் தானே அப்ப கபருடைய வேதனை உண்டு இருக்குதா சும்மா நாங்க வேஸ்ட் அமல் செய்கிறோமா வேஸ்டா எங்களோட காலத்தை கழிக்கிறோமா பள்ளிக்குள்ள இபாதத்தை கழிக்கிறோமான்னு சைத்தான் போட்டு குழப்புவான் ஆஹ் மறுமை ஒன்று இருக்கிறது சொர்க்கம் ஒன்று இருக்கிறது சொர்க்கத்தில் இப்படி இப்படி எல்லாம் சுகந்தங்கள் இன்பங்கள் இருக்குது இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சைத்தான் எங்களை சிந்திக்க தூண்டுவான் சைத்தானிடம் இருந்து பாதுகாவல் தேடுங்க ஏன்னா அவன் குழப்புறான் உங்களோட ஈமான்ல கை வைக்கிறான் உங்களோட இபாதத்தில் கை வைக்கிறான் அவுது பில்லா ரஜீம் என்று சொல்லி நாங்கள் குறான ஓதுரோமே ஏன் செய்தான் விட மாட்டான் எங்கட நம்பிக்கையில எங்கட நம்பிக்கையில இருந்து அந்த நம்பிக்கையில கோளாறை உண்டு பண்ணுவதற்கு செய்தான் இந்த எண்ணங்களை உருவாக்குவான் எந்த கட்டத்திலையும் செய்தான பாரதுக்கு ஒரு கால் எடுத்து வைக்கிறதுக்கு அனுமதிச்சிடாதீங்க வந்துட்டு அவுதில்லாமின் சைத்தான் எந்த சிந்தனை வந்தாலும் இது செய்தான் எண்ணிக்கொள்ளுங்க எப்படி யாராவது ஒரு நண்பன் அப்படி பேசினாலும் ஒதுங்கிடுங்க தள்ளி இருந்துருங்க இந்த பேஜ் பேசாதீங்க அவர் பேச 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 நாங்க காது எங்களுக்கு சந்தேகம் வச்சும் உங்களை குழப்புவான் மனித உருவத்துல வருவார் அவர் வேலையை செய்வார் எனவே குரேஸ் அவர்களே முதலாவது மனக்குழப்பம் ஏற்படுவது அது அகீதா சார்ந்து இபாதத் சார்ந்து ஏற்படுகிற மனக்குழப்பம் இதில் நாம் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும் இது ஒரு பெரிய பகுதி சுருக்கமாக இந்த இரண்டு விடயத்தை ஞாபகப்படுத்திவிட்டு அடுத்த முக்கியமான விஷயம் என்னண்டா மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கான காரணங்களை சொல்லும் பொழுது ஒரு மனிதன் எப்பொழுது அல்லாஹை விட்டு தூரமாகுவானோ அப்பொழுது அவனுடைய மனதில் குழப்பங்கள் ஏற்படும் அல்லாஹ் விட்டு தூரமாகிறது அந்திரில்லா அல்லாட சிந்தனை அல்லா விட்டு தூரமாகிறது அல்லா விட்டு தூரமாகிறது எப்படி ஒரு மனிதன் நீங்க உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முகாசபா செய்து கொள்ளுங்கள் இது ஒரு மிகப்பெரிய பாடம் ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்க அளவீடு செய்து கொள்ளுங்கள் என்னுடைய இந்த நாள் நேற்றைய நாளை விட இந்த நாள் அமல்களில் நான் என்னை அதிகப்படுத்தி கொண்டேனா இல்லைனா நீங்க அல்லாவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் மாறிங்க அன்புக்குரிய சகோதரர்களே நான் இன்று சுபகுடைய தொழுகை தொழுதேனா நான் இன்று குர்ஆன் கையில் எடுத்து ஓதினேனா நான் இன்று காலை மாலை திக்ருகளை செய்தேனா நான் இன்று துஹாவுடைய தொழுகை தொழுதேனா நான் இன்று பாவங்களிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொண்டேனா நான் இன்று விக்கிர்களை சரியாக செய்தேனா நான் இன்று செய்தேனா ஒவ்வொரு நாளும் நான் காலையில் விழித்தழுந்ததில் இருந்து உறங்கும் வரை என்னுடைய நாளை நான் முகாசவா செய்யணும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க உங்களை பத்தி சிந்தீங்க அப்படி கொஞ்சம் நீங்க குறைஞ்சிக்கிட்டு போறீங்கடா நீங்க அல்லாஹ் விட்டு தூரம் ஆகிறீங்க விட்டு யார் தூரமாகுவார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் நெருக்கடியும் மனக்குழப்பமும் ஏற்படும் உள்ளத்துல ஒரே குழப்பமாயிருக்குது பல பேர் சொல்லுவாங்க உள்ளத்துல ஒரே டென்ஷன் ஆயிருக்குது உள்ளத்துல ஒரே பிரச்சனையாக ஆயிருக்குது உள்ளத்துல எதையோ நினைச்சு குழம்பி குழம்பி நல்லா இருக்கிறோம் பிள்ளைகளோட பேசுகிறோம் மனை மக்களோட இருக்கிறோம் எல்லாம் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கிறோம் எல்லாம் நிகழ்வுகள் சந்தோஷமா இருக்குது ஆனா தனிமைந்து வந்துட்டா மனசுல குழப்பம் தூங்க போனால் ஏதோ எங்களை அறியாத பல சிந்தனைகள் மனக்குழப்பம் ஏற்படுகிறது காரணம் என்னென்னடா நீங்க சரியாக அல்லாஹுடைய திக்ரை விட்டும் நீங்க தூரமாயிட்டு போறீங்க அல்லாவுடைய நீங்கள் வாழவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதன் இது தூரமாகிற முறைகள் ஒரு மனிதன் தொழுகையில பொடுபோக்காக இருக்கிறான் தொழுகையில கவன இருக்கிறான் தொழுகையில் உள்ளட்சம் இல்லை அவனுடைய விவாதத்தில் உள்ளட்சம் இல்லை அவனுடைய வணக்க வழிபாடுகளில் உள்ளட்சம் இல்லை குரான் அதோடு தொடர்பில்லை குரானை கையில் எடுத்து பல மாதங்கள் அதே மாதிரி ஹதீசல் மார்க்க சபைகளில் இருப்பதற்கு இடமில்லை இப்படி யார் நினைப்பார்களோ அந்த மனிதர்களுடைய அந்த மனிதர்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் விட்டு தூரமான நிலையில் கழிகிறது இப்படி யார் வாழுகிறாரோ வாழ்வாரோ அந்த மனிதர்களுக்கு உள்ளத்தில் நெருக்கடி ஏற்படும் உள்ளத்தில் சஞ்சலம் ஏற்படும் மனசில் குழப்பம் ஏற்படும் சைத்தானுக்கு மிக இலகுவாக ஆகிவிடும் இவர்களை வழிகெடுக்கிறது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய திக்ரை விட்டு தூரமாகிவிடக் கூடாது அல்லாவுடைய என்றால் நாம் வாயால் சொல்ற திக்கர் மட்டுமல்ல நாம் அல்லாட சிந்தனையோடு வாழுதல் அல்லாட சிந்தனையோடு வாழ்றது என்றால் எங்களுடைய அன்றாட அமல்கள் எல்லாமே அல்லாஹுடைய சிந்தனையினால் தான் நாங்கள் செய்கிறோம் நாங்கள் தொழுற எதுக்கு என்ன ஞாபகப்படுத்துறதுக்கு என்ன திக்ரு செய்யறதுக்கு நீங்கள் தொழுங்க தொழுகை அல்லாஹுடைய திக்கிற நோன்பு அல்லாஹுடைய திக்கு ஹஜ்ஜு அல்லாஹுடைய திக்கிற அதே மாதிரி கண் செய்கிற திக்கிற ஒரு ஹராமான இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்றீங்க கண் செய்றதிக்கு ஹராமான இசையிலிருந்து காதை பாதுகாத்துக் கொள்றீங்க காது செய்யறதுக்கு நீங்க நல்ல சிந்தனை எடுத்துக்கொள்ளுங்க நல்ல குரான ஹரிச பத்தி சிந்தீங்க மார்க்கத்தை பத்தி சிந்தீங்க அது சிந்தனை செய்கிறதுக்கு அதே மாதிரி எல்லாம் பெரிய திக்கர் பாவம் செய்யறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமைந்தும் அல்லாவை நினைத்து ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுங்க உங்களோட ஆன்மா செய்யற திக்கிற இந்த திக்கருடைய வாழ்க்கை இருந்தால் மனசுல பிரச்சனையே இருக்காது மனசுல குழப்பமே இருக்காது இது எப்ப இல்லாம போகுமோ அப்ப வாழ்க்கையில நெருக்கடி ஏற்படும்

யார் புறக்கணிப்பாரோ அல்லாஹ்வுடைய zikr இல்லாமல் யார் வாழ்வாரோ அல்லாஹ் சுவனா இன்ன லஹு மயிஷதன் லங்கா அவர்களுக்கு நாம் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம் நெருக்கடியான வாழ்க்கை மனசுல நிம்மதி இல்லை மனசுல குழப்பம் அல்லாஹ் அதுக்கு உடனே அல்லாஹ் தாலாகூர் பதிலையும் சொல்றான் வமன் அர்தா ன்zikri ஃபின் லஹு மயிஷதன் லங்கா யார் அல்லாட திக்ர புறக்கணிப்பார்களோ நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம் அடுத்த அல்ல சொல்லன் அல்லாஹி அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவுடைய திக்ரில் தான் உள்ளத்துக்கு அமைதி இருக்கிறது அல்லாஹ்வுடைய திக்ரால் தான் உள்ளம் அமைதி பெறுகிறது அல்லாட திக்ரால உள்ளம் அமைதி பெறுதுண்டா சுபஹான் அல்லா அல்லாஹ் அக்பர் சொல்லும் பொழுது அமைதி பெறுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஒரு பாவத்தில் இருந்து எங்களை விடுவிக்கிறது அல்லாடைய திக்ருன்னு நினைக்கிறோம் அப்படி நினைத்தால் அப்படி சிந்தித்தால் அந்த உண்மையான திக்கரை புரிந்து கொண்டால் பாவத்தில் இருந்து விடுபடுவதனாலும் நிம்மதி கிடைக்கும் சில பாட புத்தகங்களில் அது அவங்களோட மதத்தோடு சார்ந்தது அது நாங்கள் அவங்களோட மதத்தோடு சார்ந்து அதை நாங்கள் விட்டுட்டோம் இப்போ அந்த பாடப்புத்தகத்தில் ஒரு முஸ்லீம் புள்ள படிக்குது உங்களுக்கு மனக்குழப்பமாக இருந்தால் இசை கேளுங்கள் சிகிச்சை மனக்குழப்பத்துக்கு சிகிச்சை என்ன இசை நாங்கள் சொல்கிறோம் இசையை கேட்டால் இன்னும் மனக்குழப்பம் கூடும் அது ஹராம் ஆனால் ஸ்கூல் பாட புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது அது அவங்களோட மதம் சார்ந்தது அதை அவங்க பார்த்துக்கட்டும் ஆனால் முஸ்லீம்களாக எங்களுக்கு எல்லாம் என்ன சொல்கிறான் அது ஹராம் ஹராத்தில் நிம்மதி கிடையாது இசையில் நிம்மதி கிடையாது ஆடல் பாடல் நிம்மதி கிடையாது சினிமாவில் பொய்யில் விவச்சாரத்தில் நிம்மதி கிடையாது அல்லாவுடைய திக்ரில் நிம்மதி இருக்கிறது அல்ல அதைத்தான் சொல்லித்தாரன் யார் திக்ரை புறக்கணிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிம்மதியே கிடையாது குழப்பத்தோடு தான் வாழ்வாங்க டென்ஷனோடு வாழ்வாங்க அنا யார் அல்லாட الذிக்ருட வாழ்வாங்களோ அல்லாஹ் சொல்றான் அலா பி ذிக்ரில்லாஹி தத்மினுல் குலூப் நான் சொன்னது வெளிநாட்டுல அல்ல நாங்க எங்கடா புள்ளைகள் படிக்கிற பாடம் புத்தகத்திலே இருக்கு அன்புக்குரிய சகோதரர்களே அப்ப அந்த புள்ளைகளை எப்படி விளங்கும் மார்க்கத்தை நீங்க சொல்லிக் கொடுக்க இல்லடா புள்ளைகளை எப்படி விளங்கும் ஆ மொபைல் போன் எடுத்து புதிய பாடல் ஒன்றை ரசித்தால் தான் உள்ளத்துக்கு நிம்மதி என்று விளங்க குள்ளுமா இல்லையா எப்படி நிம்மதி வரும் அல்லாட குரானை விட்டுட்டு இசைக்குள்ள போனா எப்படி நிம்மதி வரும் ஒரு ஒருபொழுது வராது அல்லாஹோடு பேசுகிற பொழுது அல்லாஹோடு உரையாடுகிற பொழுது அல்லாஹுடைய கிடைக்காத நிம்மதி இந்த உலகத்தில் இருக்கிற கோடான கோடி மனிதர்களால் கொடுக்க முடியுமா அல்லாஹுடைய வார்த்தையில் நிம்மதி பெறாத உள்ளம் இந்த உலகத்தால் எப்படி நிம்மதி பெறும் அல்லாஹுடைய அந்த சந்திப்பில் நிம்மதி பெறாத மனிதன் பேரு எவனை சந்தித்து நிம்மதி பெறப் போகிறான் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான் ஒரு லட்சம் அல்ல ஒரு கோடி உளவியல் சார்ந்த புத்தகங்கள் எழுதினாலும் அல்லாஹ் இந்த ஒற்றை வார்த்தைக்கு எதுவுமே ஈடாகாது அல்லாஹ் பிதிக்கிரில்லா தத்தும இன் நொல் புலோபு அல்லாஹ்டி திக்கர் அதிக்கர் என்பது சுபஹான் அல்லாஹ் அல் ஹம்துல்ல லா இல்லா ஹ அல்லாஹ் அல்லாஹ் அக்யூர் என்பது அல்ல கண்ணும் திக்கிற செய்யணும் காதும் திக்கர் செய்யணும் நேரம் வருகிற பொழுது அசருடைய மகிப்புடைய இஷாவுடைய பாங்கு ஒலிக்கிற பொழுது அல்லாஹை தொழ வேண்டும் என்ற எண்ணம் திக்கு அந்த வரவில்லை என்றால் நீங்க அல்லாஹ் புறக்கணிச்சு வாழ்றீங்க அல்லாஹ் அழைக்கிறான் ஹய்யாலல் ஃபலா உங்ககிட்ட எவ்வளவு அறிவிக்கலாம் நீங்க எவ்வளவு பெரிய ஆலிமாயிருக்கலாம் நீங்க எவ்வளவு பெரிய தாயா இருக்கலாம் அல்லாஹ் அழைத்து நீங்கள் ஜமாத்தோடு தொழவில்லை என்றால் அல்லாஹுடைய திக்கரை விட்டு புறக்கணித்து வாழ்கிறீர்கள் அது யாராக இருந்தாலும் சரி தொழுகை இல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தில் பங்கு இல்லை தொழுகை இல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை அடுத்த காவிர்களுக்கும் எங்களுக்கும் இடையில வித்தியாசமே தொழுகை நாங்கள் சல்லாறு செல்லும் முஷிரிக்களுக்கு எங்களுக்கு வித்தியாசமே தொழுகை நாங்கள் அன்புக்குரிய சவர்களே இதில் நாம் அந்த திக்ரை எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த திக்ரு இல்லை என்றா அல்லாட சிந்தனை இல்லை என்றா நாவு செய்கிற திக்ரோட மட்டும் திக்ர சுருக்கி கொண்டோம் என்றால் வாழ்க்கையில் அர்த்தம் தெரியாமல் போய்விடும் சகோதரர்களே எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாட விட்டு தூரமாக ஆகிவிடக் கூடாது அப்படி தூரமாக மனக்குழப்பம் செய்தான் ஏற்படுறதுக்கு எங்க மனசுக்கு அவனுக்கு மனசோட தொடர்புறது லேசாயிடும் லேசா தொடர்பட ஆரம்பிச்சிருவான் நாங்க தக்பீர் கட்டி அல்லாவோட பேச பேச அல்லாவோடு பேசுவது இன்பம் காண காண அல்லாவோடு தொடர்பு பட பட செய்தான் எங்களோட வாசல் எங்கட உள்ளத்துல கதவை திறந்துட்டு உள்ள வாரதுக்கு அவனுக்கு கஷ்டம் தட்டிப்பா பான் ஏன் அவன் ரப்போட இருக்கிறான் எப்போ ஒரு மனிதன் ரப்ப விட தூரமாகவானோ ஒமேய் அஷ் அன் திக்கர் ரஹ்மான் நொகையத் அலஹ் உஷை தான் அன் கரீன் யார் ஒரு மனிதன் அல்லாஹுடைய திக்கிர விட்டு தூரமாகிறாரோ அல்லாஹ் விட்டு திக்கிர விட்டு தூரமாகிறாரோ நாம் அவருக்கு ஒரு ஷைத்தானை சாட்டி விடுவோம் ஷைத்தான் இணை பிரியாது அப்படி உண்டாக இருப்பான் இணை பிரியாமல் அப்படியே உண்டாக இருப்பான் அப்போ அல்லாஹிட திக்கிரை விட்டு யார் தூரமாகிச் செல்கிறாரோ விவாதத்தை இல்லை தொழுகை இல்லை மார்க்கத்தை படிக்க நேரம் இல்லை குரானோது நேரம் நேரமில்லை ஹதீச படிக்க நேரம் இல்லை பிக்கு படிக்க நேரம் இல்லை இப்படி யார் வாழ்வாரோ யார் எந்த மனிதன் வாழ்வாரோ அந்த மனிதருக்கு நாம் நுக்கையு ரகு சைத்தானா சைத்தான சாட்டிடுவோம் இணை புரியாத நண்பனா ஷைத்தான் இருப்பான் இப்ப ஷைத்தான் இருந்தா உங்களை சந்தோஷமா வச்சுக்குவானா அல்லாட குரான்ல நிம்மதி இருக்குது ரசூலாட வாழ்க்கையை படிக்கிறதுல நிம்மதி இருக்குது மார்க்கத்தை படிக்கிறதுல நிம்மதி இருக்குது அல்லாவை நினைக்கிறதுல நிம்மதி இருக்குது சைத்தான் பக்கத்தில் இருந்தால் நிம்மதி வருமா அவன் பதுங்கி இருந்தே உங்களோட உள்ளத்தில் குழப்பத்தை உண்டாக்குறான்டா பக்கத்தில் இருந்தா பக்கத்தில் இருந்தா என்ன செய்வான் இன்னும் இன்னும் குழப்பத்தை அதிகப்படுத்துவான் உள்ளத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பான் அன்புக்குரிய சகோதரிகளே எனவே ஒரு மனிதன் அல்லாஹ்வை விட்டு தூரமாகிற பொழுது சைத்தானுடைய அந்த ஊசலாட்டமும் குழப்பமும் அந்த மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளே நுழைந்து அவனை வாழ விடாமல் தட்டு தடுமாறி தவிக்க விட்டு விடுவான் சைத்தான் அப்படி அவங்கள ஆக்கிடுவான் சைத்தானுடைய ஆதிக்கம் சூழ்ச்சி உங்களுக்குள்ள வந்துவிடும் எனவே அந்த மனக்குழப்பத்துக்கு நாங்கள் ஆளாகிவிடக்கூடாது இந்த சைத்தானுடைய சதி வலைகளையும் நீங்களை பாதுகாக்கணும் என்றால் இந்த குழப்பத்திலேயே நீங்களை பாதுகாக்கணும் என்றால் நாங்கள் அல்லாஹுவை நெருங்க வேண்டும் அல்லாஹுடைய திக்கோடு வாழ வேண்டும் அடுத்து மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கான அடிப்படையான ஒரு காரணம் இருந்தால் அல்லாவுடைய தூரம் ஆகிற மாதிரி அளவு கடந்து உங்களை நீங்க மூழ்கடிக்கிறது ஒரு மனிதன் எந்த அளவு அளவுக்குள்ள அளவு கடந்து செல்வானோ துனியாவுடைய சிந்தனையில் அளவு கடந்து செல்வானோ துனியாவுக்குள்ள ஒரு மனிதன் எப்படி மூழ்கி செல்வானோ அந்த அளவுக்கு அந்த மனிதனுடைய உள்ளம் குழப்ப நிலை அடை துனியாவை கையில் வைங்க துனியாவை கையில் வைங்க கல்பில் வச்சிடாதீங்க நீங்கள் துனியா அல்லாஹுடைய சிந்தனை இருக்க வேண்டிய கல்பில் துனியாவை கொண்டு வச்சிங்கன்னு சொன்னால் அந்த கல்பு குழப்பமாக தான் நீங்கும் பாவத்தில் வழிகாட்டில் நீ சுண்ணத்தான முறையில் நபி வழியை பேணி திருமணம் முடித்தாய் ஆனால் நீ உன்னுடைய பிள்ளை ரெண்டு பிள்ளை கிடைச்சது ரெண்டு பிள்ளை அல்ல எடுத்துட்டான் ஆனால் அவங்க வழிகேட்டில் அனாச்சாரத்தின் முறைப்படி சீதனத்தோடு இஸ்லாத்துக்கு முரணாக திருமணம் செஞ்சாங்க ஆடல் பாடலோடு ஆனா அவங்களோட பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்களே உங்களோட பிள்ளை ரெண்டே அல்லாஹ் எடுத்துட்டான் இப்ப யோசிக்கணும் அல்லாஹு சல்லா அலிஸ்லாம் உங்களுக்கு ஏழு பிள்ளைகளை கொடுத்தான் அந்த ஏழு பிள்ளைகள ஆறு பிள்ளைகளையும் அவர்கள் உயிரோடு பொழுது அல்லாஹ் எடுத்தானே அல்லா ரசூல்லாவோட கோவமா அல்ல என்ன சொல்லுவான் ஆலமீன் என்றால் அல்லாஹுவை தவிர எதுவெல்லாம் இருக்கிறதோ அது அனைத்துக்கும் ரஹமத்தாக அனுப்பப்பட்ட அந்த ரசூல்லா சல்லா அலிஸ்லாம் அவர்கள் தனது கையால் ஆறு பிள்ளைகள் அடக்கம் செய்கிறாங்க தான் உயிரோடு இருக்கும் பொழுதே ஆறு பிள்ளைகள் அடக்கம் செய்கிறாங்க அவங்க மரணிச்சு ஆறு மாதத்தில் ஃபாத்திமா ரதி அவர்கள் மிச்சம் இருந்தார்கள் அந்த ஃபாத்திமா ரதியல்லாஹு அண்ணா அவர்களும் ரசூலுல்லா மரணித்து ஆறு மாதத்தில் மரணித்து விட்டார்கள் ரசுல்லா மரணிச்சு ஆறு மாசத்தோட முழு பிள்ளைகளும் ஒபாத் ஆயிட்டாங்க அப்ப ரசா விட்டுட்டானா ரசூல்லா அல்லா உத்தாலா கை விட்டுட்டானா ரசூல்லா கல்லா உதவி செய்யாமல் விட்டுட்டானா ரசூல்லாவை நேசிக்காம அல்லா விட்டுட்டானா சல்லல்லா சேரும் இதை நாங்க எங்களை ஈமானுக்குள்ள போடணும் அன்புக்குரிய சகோதரிகளே சகோதரிகளை தாய்மார்களே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எங்களுக்கு பசிக்குது நாங்க வறுமையில் இருக்கிறோம் ஆனா நாங்க இபாத செய்கிறோம் வழிகட்ட எங்களுக்கு உள்ளத்துல குழப்பத்தை போடுவான் நீ எவ்வளவு இபாதம் செஞ்சாலும் உனக்கு அல்ல உதவி செய்யல நாங்கள் நினைக்கிற உதவி பொருளாதாரம் மட்டும் தான் உதவின்னு நினைக்கிறோம் அன்புக்குரிய அவர்களே சில நேரங்களில் அல்லாஹுத்தால பொருளாதாரத்தை எடுக்கிறதும் பெரிய உதவி அல்லாஹ் நெருங்கிறதுக்கு காரணமாக இருக்கும் அபுஹுரியா அதி அல்ல அவர்கள் மஸ்ஜித் நபோயில படுத்திருக்கிறாங்க மஸ்ஜிது நபோயில் படுத்திருக்கிறாங்க இமாம் புகார் ரஹமத்துல்லா இசை புகார்ல எழுதுகிறாங்க அபுஹரே அலில படுத்திருக்கிறாங்க அதாவது படுத்திருக்கிறத பார்த்தா வெளியில இருந்து வர அரபிகள் அவர் யாருன்னு தெரியாது அபுஹுரியாரு அலிலான்னு அவங்களா யாருன்னு தெரியாது அவங்க போகிற நேரத்தில எல்லாம் என்ன செய்வாங்கன்னா இது ஒரு பைத்தியகாரன் படுத்திருக்கிறாரு சொல்லி கழுத்தில் மிதிச்சிட்டு போவாங்க கழுத்தில் மிதிச்சிட்டு போவாங்க ஏறி மிதிச்சிட்டு ஏன்னா அந்த காலத்து அரபியுடைய மரபு அப்போ என்ன சொல்கிறாங்க நான் படுத்திருப்பதை அந்த வெளியில இருந்து வந்தவங்க நான் படுத்திருப்பதை பார்த்து ஒரு பைத்தியகாரம் படுத்திருக்கிறான்னு சொல்லி ஏறி மிதிச்சிட்டு போவாங்க எனக்கு பைத்தியம் அல்ல அது பசி பசினால் நான் படுத்திருந்தேன் அப்போ அந்த பசி அபூஹரையாளியெலான் வந்தது அல்லாவோட கோவிச்சாங்களா அல்லா எனக்கு உதவி செய்யல என்று அல்லாவோட சண்டை பிடிச்சாங்களா அல்லாஹ் திட்டினாங்களா அந்த அபு ஹுரைரா அப்துல் ரஹ்மான் ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீசலை மனப்பாடம் செய்து இந்த உம்மத்துக்கு ஹதீஸை கொடுத்தார்கள் வரை அபு ஹுரைரா என்றால் ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகமும் ரதி அன் அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான் என்று சொல்கிற பிரார்த்தனைக்கு தாலா இடம் கொடுத்தான் என்றால் அந்த பசிதான் காரணம் அவர்கள் ரசுல்லாவுடைய வாயே பார்த்து கொண்டிருந்தார்கள் ரசூல்லாவோடு நாலு வருடம் வாழ்ந்தார்கள் ஆனால் ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸில் இந்த உமத்துக்கு கொடுத்தாங்க ஒவ்வொரு ஹதீஸையும் வாசிக்கும் பொழுது அமல் செய்யும் பொழுது அபு குரேராவுடைய போகும் அந்த நன்மை அன்பு குரேஸ் அவர்களே அல்லாஹ் எங்களுக்கு வறுமை தந்திருக்கிறான் பசிய தந்திருக்கிறான் அல்லாஹ் எங்களுக்கு சோதிக்கிறான் என்றால் இன்னும் இன்னும் இபாதத்தில் ஈமான்ல எங்களை உறுதியாக்கணும் என்பதை நாம் மனக்குழப்பத்துக்கு கொடுக்கிற விடையாக நாங்கள் ஆக்கி கொள்ள வேண்டும் அப்படித்தான் ஏற்படுத்துவான் உனக்கு அல்ல இது தரையில் அதில் யோசிப்பான் இரண்டாவது ஒரு விஷயம் இருக்குது நீங்க இபாத செய்வீங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் எல்லாம் இருக்கும் இப்ப நீங்க இபாத செஞ்சுக்கிட்டு போற நேரம் உங்களோட இருக்கிறவங்க இபாதத்தில் குறைபாடு செய்கிற வேலையில சைதோட உள்ளத்துல வருவான் உண்மையிலேயே ஒரு கபருக்குள்ளே வைக்கப்பட்டால் கபருக்குள்ளே அல்ல சொர்க்கத்துக்கு பூஞ்சொலை ஆக்குவானா அதெல்லாம் சாத்தியமா இப்ப இந்த பல வேலை அடிச்சு மண்ணுக்குள்ள கொண்டு வைக்கிறாங்க இதுக்குள்ள எப்படி சொர்க்கத்து இன்பம் கிடைக்க போகுது நாங்கள் நிறைய பேரை பார்க்குறோம் தானே அப்ப கபுருடைய வேதனை ஒன்று இருக்குதா சும்மா நாங்கள் வேஸ்ட் அமல் செய்யறோமா வேஸ்டா எங்களோட காலத்தை கழிக்கிறோமா பள்ளிக்குள்ள விபாதத்தை கழிக்கிறோமான்னு செய்தான் போட்டு குழப்புவான் ஆ மருமை ஒன்று இருக்கிறது சொர்க்கம் ஒன்று இருக்கிறது சொர்க்கத்துல எப்படி இப்படி எல்லாம் சுகந்தங்கள் இன்பங்கள் இருக்குது இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சைத்தான் எங்களை சிந்திக்க தூண்டுவான் சைத்தானிடம் இருந்து பாதுகாவல் தேடுங்கிறான் உனோட என்று சொல்லி குறான ஓதுறோமே ஏன் சைதான் விட மாட்டான் எங்கட நம்பிக்கையில எங்கட நம்பிக்கையில இருந்து அந்த நம்பிக்கையில கோளாறை உண்டு பண்ணுவதற்கு சைத்தான் இந்த எண்ணங்களை உருவாக்குவான் எந்த கட்டத்திலையும் சைத்தான வாரதுக்கு ஒரு கால் எடுத்து வைக்கிறதுக்கு அனுமதிச்சிடாதீங்க வந்துட்டு அவைத்தான் எந்த சிந்தனை வந்தாலும் இது சைத்தான் எண்ணிக்கொள்ளுங்க எப்படி யாராவது ஒரு நண்பன் அப்படி பேசினாலும் ஒதுங்கிருங்க தள்ளி இருந்துருங்க இந்த பேஜ் பேசாதீங்க ஏன்னா அவர் பேச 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 நாங்க காது கொடுக்க எங்களுக்கு சந்தேகம் வந்துடும் ஏன்னா அவனுக்கு வேலை மனிதனை வச்சும் உங்களை குழப்புவான் மனித உருவத்துல வருவார் அவர் செய்தாண்ட வேலையை செய்வார் அப்ப எனவே அன்புக்குரிய அவர்களே முதலாவது மனக்குழப்பம் ஏற்படுவது அது அகீதா சார்ந்து ஐபாதத் சார்ந்து ஏற்படுகிற மனக்குழப்பம் இதில் நாம் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும் இது ஒரு பெரிய பகுதி